Kurinjipadi, Virudhachalam, Tittakudi ஆகிய தொகுதிகளில் இருக்க மக்கள் நான்காண்டு கால ஸ்டாலின் ஆட்சியில எந்த முன்னேற்றமும் அடையல, பாதுகாப்பில்ல அப்படின்னு அடுக்கடுக்கா அவங்களோட குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில தான் உலக புகழ் பெற்ற வடலூர் சத்தியஞான சபையும் கடலூர் சிப்காட்டும் இருக்கு. இந்த தொகுதியில அதிக அளவுல விவசாயிகளும் நெசவாளர்களும் மீனவர்களும் இருக்காங்க. இந்த தொகுதியில இருக்க மறுவாய் கிராமத்துல வருஷம் வருஷம் மழை பெஞ்சு விளைநிலங்கள் மழை நீர்ல மூழ்கி பாழாகுது. முறையா வடிகால் பணிகளை மேற்கொள்ளல அப்படின்னு விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த பகுதியில ரவுடிகளோட தொல்லை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ரவுடிகளோட அட்டூழியத்தை கட்டுப்படுத்த இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு வியாபாரிகள் வேதனையோட சொல்றாங்க. ஆன்மீக சுற்றுலா தலமாகவும் செராமிக் தொழில் நகரான விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த தொகுதியில அரசு சார்ந்த திட்டங்கள் முறையா ஒதுக்கீடு செய்யறதில்ல. இதனால சாலை வசதிகள் மிக மோசமான நிலையில இருக்கு. இந்த பகுதி மக்களோட விவசாயத்துக்கு முக்கிய நீர் ஆதாரமா விளங்கக்கூடிய மணிமுக்தா ஆறு வறண்டு மணல் கொள்ளையர்களுக்கு கை கொடுப்பதோட மறுபுறம் கழிவுநீர் ஓடையாவே மாறிட்டு வருது. முறையான திட்டங்கள் இல்லாததால பீங்கான் பொருள் உற்பத்தி கூடங்கள் முடங்குற நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ரயில் நிலையம், பேருந்து நிலையம் இடையே முறையான போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி தர மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. விருதாச்சலத்தை தலைமையிடமா வச்சு புதிய மாவட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களோட முக்கிய கோரிக்கையா இருக்கு. கடலூர் மாவட்டத்தோட எல்லை பகுதியா திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி இருக்கு. விவசாயம் தான் இந்த தொகுதியில பிரதானமா இருக்கு. வெலிங்டன் நீர்த்தேக்கம் தான் விவசாய பாசனத்துக்கு முக்கிய நீர் ஆதாரமா இருக்கு. அமைச்சர் சி வி கணேசனோட சொந்த தொகுதியில எந்தவித வளர்ச்சி திட்டங்களும் முறையா அமல்படுத்தாததால பின்தங்கிய நிலையில தான் இருக்கு. திட்டக்குடி பேருந்து நிலையம் முழுமையா ஆக்கிரமிப்பாளர்களோட பிடியில இருக்கு. இதனால இந்த பகுதியில கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இதுக்கு எந்தவித தீர்வும் காணப்படல. கீரனூர் பகுதியில சுண்ணாம்பு பாறைகள் அதிகம் இருக்கிறதால பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. முறையான குடிநீர் வசதி இல்லாததால இந்த பகுதி மக்கள் அதிக அளவுல சிறுநீரகத்துல கல் ஆகிய உடல் நல கோளாறால பாதிக்கப்படுறாங்க. பெண்ணாடத்துல இருக்கிற சர்க்கரை ஆலை மூடப்பட்டிருக்கிறதுனால இந்த பகுதி கரும்பு விவசாயிகள் கடும் பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு வராங்க. இது மாதிரி மக்களுக்கு தேவையான எந்த திட்டங்களையும் முறையா இந்த ஸ்டாலின் அரசு மேற்கொள்ளவே இல்லை. மேலும் இந்த பகுதிகளில் சமூக நலத்துறை முறையான விழிப்புணர்வை ஏற்படுத்தாததால குழந்தை திருமணங்கள் அதிகரிச்சிருக்கு. இளம் வயது கர்ப்பங்கள் அதிகரிச்சிருக்கு. பெண்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கு. இளம் தலைமுறையினர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தங்களோட வாழ்க்கைய சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கண்டுக்காம போட்டோ ஷூட் நடத்துறதுல முனைப்பா இருந்துட்டு வராரு. மக்கள் கண்ணீர்ல இருந்துட்டு வராங்க. இந்த விடிய ஆட்சியை அகற்ற மக்கள் சபதம் எடுத்திருக்காங்க.